திருவையாறு தாலுகா இளங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் அபிலேஷ் பேகம், வயது 65. இவர் முதியோர் உதவித்தொகை கேட்டு கலெக்டர் பிரியங்கா பங்கஜத்திடம் மனு கொடுத்தார். மூதாட்டியின் வயிறு வீங்கி இருப்பதை கண்ட கலெக்டர் அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய தஞ்சை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு பரிந்துரைத்தார். அதைத் தொடர்ந்து மூதாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு ஸ்கேன் செய்து பார்க்கையில் அவரது வயிற்றில் மெகா சைஸ் கட்டி இருந்தது தெரிந்தது. மூதாட்டிக்கு உடனடியாக ஆபரேஷன் செய்து 30 கிலோ எடையுள்ள கட்டியை வயிற்றிலிருந்து அகற்றினர். ஆபரேஷனுக்கு பின் மூதாட்டி உடல் நலம் தேறி வருகிறார்.
மகா அப்லேஷ் பேகம் அப்படிங்கிற பெட்டிஷனர் அவங்க வந்து தனக்கு 1000 ரூபாய் OAP வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை வந்து அவங்களும் அவங்க அண்ணியாரும் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ வரும்பொழுது பார்க்கும்பொழுது அவங்களோட வயிறு வந்து சராசரியை விட, அதாவது ஒரு நார்மல் கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் கூட அதை விட 2 மடங்கு அதிகமா பெருசா இருந்த ஒரு வயிறா இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம். சாம்பல் சாப்பிட்டு இருந்தாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு. பட் அதனால அதுக்கு மேல நாங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கல, ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அப்படின்னுட்டு சொன்னாங்க. சரி, நாங்க இந்த 1000 ரூபாய்க்கு ப்ராசஸ் பண்றோம், எலிஜிபிலிட்டியை பார்த்துட்டு வாங்க நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கலாம்னா, இல்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, எங்களுக்கு 1000 ரூபாய் மட்டும் கொடுங்கன்னுட்டு அந்த ஃபேமிலி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. பட் அதையும் மீறி அவங்களை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் வந்து மகா அபிலேஷ் பேகம் அந்த அம்மாவை வந்து நம்ம TMCH dean சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்க வந்து அனுப்பி வச்சோம். ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ ஒரு 15 கிலோ கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னுட்டு டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க. அப்புறம் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கன்சென்ட்டுக்காக மட்டும் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோம். அவங்க ஹெசிடேட் பண்ணி தான் இல்லை சரி ஓகே நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆக்சுவலா கட்டியை எடுத்து பார்க்கும்போது எக்ஸாக்ட்லி 30 கிலோ கட்டியாக இருந்தது. தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கட்டி வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த அம்மாவோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையா இருந்தாலும் இவங்க ஒரு PhD ஸ்காலரா வந்து இருக்கிறாங்க. சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில PhD முடிச்சவங்களா இருக்காங்க. இந்த கட்டி பெருசாகி பெருசாகி பல ஆண்டு காலமா இருக்கிறதுனால மன அழுத்தத்துக்கு போய் யார்கிட்டையும் பேசாம இவங்களோட மூவ்மெண்ட்டே ஃபுல்லா ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருந்திருக்கு. இவங்க நம்ம கலெக்டரேட்டுக்கு வரும்பொழுது கூட வந்து ஒரு டாடா ஏஸ்ல தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பஸ்ஸோ ஆட்டோவோ ஏற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. ஸோ இப்போ ஒரு 10 நாட்களுக்குள்ள இந்த அம்மாவுக்கு அந்த கட்டி நல்லபடியா வந்து ஆப்ரேட் பண்ணி நம்மளோட அரசு மருத்துவர்கள் தலைமை நம்மளோட பாலாஜிநாதன் டாக்டர் சார் அவங்களோட தலைமையில வந்து நல்லபடியா எடுத்திருக்காங்க.